நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
Okay right. இது மாதிரி ஸ்பெஷல் பொக்கே என்னென்ன இருக்குன்னு பாருங்க, நீங்களே வாங்கி பாருங்க பாப்போம். சிரிச்சிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து கண்கலங்க கூட கண்ணை துடைச்சி விடுங்க, சித்தப்பா துடைச்சிடுங்க கண்ணு. ஓகே, கண்ணை துடைச்சிட்டு வாங்க இது வடிவா. ஓகே, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் தெரியும் தானே? இருந்தாலும் நான் வீடியோ கேட்குறேண்ணே.
Missus T Chandrakumaran.
Okay, T Chandrakumar. உங்களோட பேர்?
Thenvizhi.
Thenvizhi. Okay, Thenvizhi. அதாவது நான் சித்தி தான் என்னென்ன நான் அப்படி ஒரே முறையை சொல்லி கூப்பிட்டு கொடுறேன்.
ஓ
ஏன்டா வீடியோ இருந்தால் என்ன இருந்தாலும் முறையை மிஸ் பண்ணக்கூடாது என்ன. சரி, சித்திங்களே பர்த்டே தானே என்ன?
ஓ ஓ
எத்தனை பர்த்டே?
நாற்பத்தி ஆறாவது வந்து
நாற்பத்தி ஆறாவது பர்த்டே. பார்த்தா நாற்பத்தி ஆறு வயது மாதிரி தெரியுதா? அப்படியா ப்ரோ? மிக்கி எப்படி தெரியுதா நாற்பத்தி ஆறு வயது மாதிரி?
இந்த அறுபத்தி நாலு மணி தெரியும்.
இல்லை இல்லை, பார்த்தாங்கன்னா ஒரு முப்பது இருபத்தெட்டு முப்பது வயது அந்த அளவு மாதிரி அப்படிதானே என்ன? ஆ, அப்படிதான் கமெண்ட்ஸும் வருது.
தேங்க்ஸா.
ஆ சரி, ஓகே. நாற்பத்தி ஆறாவது பர்த்டே என்ன? உங்களோட நாற்பத்தி ஆறாவது பர்த்டே வந்து சர்ப்ரைஸ் பண்ணட்டாமன்னு சொல்லி சர்ப்ரைஸை தெரிந்தானே நாங்களே சொல்ல தேவையில்லை.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, எங்களோட Surprise delivery நிறைய கிஃப்ட்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கு பெஸ்ட் ஆஃப் ஆல் இனிய பண்ண வாழ்த்துக்கு. என்னடா கேக் தரல தந்தாங்க.
ஆ
நீங்கள் கேக் கொண்டு கட் பண்ணுறீங்களா? அப்போ கேக் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. என்னடா இன்வைட் பண்ணீங்களா? அன்றைக்கி பர்த்டே செய்கிற இன்வைட் பண்ணீங்களா? யாராச்சும் வராமல் இன்வைட் பண்ணி யாரும் வராமல் அப்படி?
ஒருத்தருக்கு நான் சொல்லவே இல்லை.
ஆனால் என்னென்னு சொன்னால் இந்த இன்வைட் பண்ணி இங்கே வரையில்லாத சுச்சுவேஷன்லாம் தந்துருக்குறாங்க.
நான் ஒருத்தருக்கு இன்வைட் பண்ணல.
கேக் கட் பண்ணுறோம் வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்வைட் பண்ணாட்டின்னு சில வேளை உங்களோட ஹஸ்பண்ட் அப்படி சித்தப்பாருன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? சித்தப்பாருன்னு சொன்னா நீங்களா அப்படி வேற சொல்லி ஏன் சித்தப்பா வேற சொல்லி சொன்ன யாராச்சும் சொல்லலை ஒருத்தருக்கும் இல்லையா? அப்போ வாரண்டி இருந்தாக்கள் தான் இருக்கும் நினைக்கிறேன். அப்படி வாரண்டி இருந்தால் வேற கிடைக்கல, அப்படி தான் தந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி ஒருத்தரும் இல்லை.
அப்போ யாரா இருக்கும் தாரது?
அரண்டாங்கட சகோதரங்கள்
சகோதரங்கள் தந்துடுறாங்க, வேறு யாருமே இல்லை. சரி, அப்படி ஃப்ரெண்ட்ஸ் யாரும் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
ஒருத்தரும் இல்லை.
டீச்சிங் ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம்.
எந்த ஸ்கூல்?
ம் பம்மியடி உற்று.
வம்மியடி யூடியூப் ஸ்கூல் என்ன? டீச்சிங் வேலை செய்கிறீங்க. அப்போ அந்த டீச்சிங் வேலை செய்கிற இடத்துல சில வேலை ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியாண்டு
அப்படி ஒருத்தருமே இல்லை. எல்லாரும் எடுத்து மிஸ் பண்ணிட்டாங்க.
விஷ் பண்ணிட்டாங்க. சில வேலை கிஃப்ட் அனுப்பிடுங்களா ஸ்கூல் சார்வா?
ம் இல்லை இல்லை.
இல்லை, சந்தர்ப்பமே இல்லை. அப்படி இல்லையா? சில
சந்தர்ப்பம் இருக்கு, ஸ்கூலுக்குள்ள போனா தான் நடக்கும் அது.
ஸ்கூலுக்கு தான் தருவாங்க, அப்போ இங்கே தர மாட்டாங்க அப்படியா?
இல்லை இல்லை.
சரி, ஓகே, நான் விஷயத்துக்கு வருவோம். என்ன இப்போ நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்துருக்குது.
ஆமாம்.
என்னென்னா இங்கே வரையில்லா சுச்சுவேஷன்லாம் அனுப்பியிருக்கிறாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி.
ம்
சரிதானே? அப்போ நீங்கள் தான் கெஸ் பண்ணி சொல்லுங்க. ஃபஸ்ட்டுக்கு சொல்லுங்க பாப்போம் யார் யார் தரலாம் அப்படின்னு சொல்லி. இந்த யார் யார் கிஃப்ட் தந்தாங்க ஃபஸ்ட்டுக்கு?
எல்லாரும் மனசார வாழ்த்திட்டாங்க.
வாழ்த்துட்டாங்க. இல்லை கிஃப்ட்டுகள் ஆ
நான் கிஃப்ட் உண்மையா எதிர்பார்க்கறேன் இல்லை, இப்படி ஒன்று எதிர்பார்க்கல. இதை நான் விரும்புறதும் இல்லை.
அப்படி சர்ப்ரைஸ் விருப்பம் இல்லையா? அப்போ வீடியோ க்ளோஸ் பண்ணுவோம் என்ன?
அது விருப்பம் இல்லை.
ஆ விருப்பம் இல்லைன்னு சொன்னா என்ன செய்யுது? சரி, அப்போ கிஃப்ட்லாம் எடுத்து போகிறோம் என்ன? நாங்கள் வந்த கிஃப்ட்லாம் கொண்டு வரோம்.
ஓ கொண்டு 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 போங்க.
என்ன காஸ்ட்லியான கிஃப்ட்லாம் வந்துருக்கு.
பக்கத்தால வந்து நான் எடுத்து தருவேன்.
என்னென்ன உங்களுக்கு இல்லை, அவை தானே வந்தது. அப்போ அவ வேணான்னு நான் கொண்டு வரோம்.
கொண்டு போங்க. பக்கத்துல வந்து இரவு புறவு வாங்கி எடுக்க.
அந்த இல்லை அப்படியெல்லாம் இல்லை. ஏன்டா இப்போ விருப்பம் இல்லைன்னா கொண்டு வர தர மாட்டோம். அது கம்பெனி சொத்தாயிரும் முறை, பிரச்சனை இல்லையா?
சரி சரியா.
அப்போ வீடியோ முடிப்போம் வேணே, அடுத்த ஆர்டர் கொண்டு போகலாம் வேணே.
நோ
சரி ஓகே, கிஃப்ட்லாம் கொடுப்போம் ஃபஸ்ட்டு என்ன சரியா? என்னென்னு சொன்னால் அழகான பொக்கே ஒன்று தந்துருக்குறாங்க, ஃப்ளவர் பொக்கே. பிடிச்சிருக்கா?
thank you.
அதே மாதிரி நிறைய பொக்கே எல்லாம் வந்துருக்கு, விதம் விதமான பொக்கே. ஒரு பொக்கேயை கொடுப்போம் ஃபஸ்ட்டு என்ன வரும் எடுங்க பாப்போம். அடுத்தது வந்து இன்னும் ஒரு பொக்கே என்ன இதில் இருக்குது பாருங்க பாப்போம். என்ன இருக்கு? காசு என்ன பணப்பொதி, காசு இருக்கு என்ன.
பணப்பொதி
சரி I think ஒரு இது வெஸ்டிங்க சொல்லுங்க பாப்போம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி.
பத்தாயிரம் இருக்கு.
பத்தாயிரம் இருக்கும் அப்படியா? கண்டிப்பாக லாஸ்ட்டாக பத்தாயிரத்துக்கு கூட இருந்தாங்களுக்கு சரியா?
ஆமாம்.
பிரச்சனை இல்லையா?
ஓ
சரி அதையும் அப்படி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு பொக்கே இருக்குது, அதையும் தாரோம். அதை வைங்க, அப்படி ஸ்டூலில் வைங்க. ஓகே ரைட், இதுவும் ஒரு ஸ்பெஷல் பொக்கே என்னென்ன இருக்குன்னு பாருங்க, நீங்களே வாங்கி பாருங்க பாப்போம்.
கோயிலுக்கு தேவைப்பட்ட சாமான்.
கோயில் திருவிழா நடக்குது என்ன, அதுக்கு இயரிங் மற்றது சாக்லேட் எல்லாமே இருக்குது.
ஓ
ஏன்னா குட்டிஸ் இருக்காங்க அது நிறைய பேருங்க, அதனால அவங்களுக்கும் சேர்த்து உங்களுக்குமாக சரியானே. அப்போ கோயிலுக்கு தேவைப்படும் என்ன.
ஓ ஒருத்தர் எங்க கேட்கல, எந்த தேவை அவங்களுக்கு தெரியும், செய்தாக்களுக்கு தெரியும்.
அப்போ யார்டையும் கேட்ட நீங்களா அப்படி இயரிங் வேணும் செய்தாங்களுக்கு தெரியும் என்ன. ஏன்னா கோயில் தொடங்குற நம்ம வாங்குற வளமை தானே என்ன. அப்போ அதனால தந்திருக்காங்க தெரியல, நான் தெரியல. சில நீங்கள் யார்ட்டையும் கேட்டீங்களோ தெரியல, கேட்டு வாங்கி தந்தா. சில அவர் சித்தப்பாட கேட்டீங்களா?
கேட்காமலே வாங்கி தருவார் அவரு.
சித்தப்பா என்ன? ஓகே, அப்போ சில சித்தப்பா தந்திருக்கலாம்னு சொல்றீங்களா? அப்போ சரி, நீ வந்து நான் கிஃப்ட் தர போகிறது இல்லை, அவ்வளோதான் உங்களுக்கு கிஃப்ட் சரியானே.
இருக்கலாம்.
இனி அடுத்ததெல்லாம் வந்து காஸ்ட்லியான கிஃப்ட், அதை இப்போ தர மாட்டேன். நீங்கள் கெஸ் பண்ணால் தான் தருவேன். நெக்ஸ்ட் வந்து இப்போ கெஸ் பண்ணணும் யார் யார் தந்திருக்கலாமான்ட்டு கரெக்டாக கெஸ் பண்ணணும் சரியானே. எனது நான் ஒரு குழுவை சொல்லிக்கோ, நிறைய பேர் சேர்ந்து தந்திருக்காங்கன்னு சொல்ல மாட்டேன், ஒரு ஆள் தான் தந்திருக்கு.
இப்ப யாரு? அக்காவும்
ம்
சர்மிளா பிரியா இவரும் சேர்ந்து வந்திருக்கலாம்.
ஆ அக்கா யாரு?
சரி அக்கா.
சர்மிளா அங்கே இருக்கிறாங்க. அவங்களா அங்கே இருக்கிறாங்களா? இப்போ சொன்ன எல்லாரும் இங்கே இருக்கிறாங்களா?
ஓ ஓ ஓ மற்ற அதோட சேர்ந்து சாணு கோவியா, சாணு கோவியா.
அப்போ நான் ஆ எல்லாம் சொல்லியிருக்கலாம். என்னண்டா விளக்கம்? இப்போ இங்கே இருக்கிறாங்க எல்லாரையும் சொல்லி வரோம், சொல்லாட்டி பிரச்சனை தானே. அப்போ எல்லாரையும் சொல்கிறோம், வெளியாக்களை சொல்லல.
இல்ல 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 செய்ய எல்லாரும் நான் கேட்காமலுக்கு செய்கிறாங்க தானே. அவங்க தான், அவங்க இல்லாட்டியும் சொல்லுவேன் நான் அவங்கள தான்.
இருக்கிறாங்க எல்லாரும். அப்போ ஒரு ஆள் கண்டி சொல்லிருக்கலானே. அப்படியா? சரி ஓகே, நீங்கள் இப்போ சொன்ன நீங்கள் தானே. இதில் வந்து கூட சகோதரங்கள் எல்லாரும் என்ன கூட பிறந்த சகோதரம்னு சொன்னால் அக்கா மட்டும்.
ஆமாம். ஓ அக்கா மட்டும்
போன வருஷம் என்ன வாங்கி தந்தவங்க உங்களுக்கு?
போன வருஷம் உடுப்பு தான் வாங்கி தந்தவங்க.
உடுப்பு தான் வாங்கி தந்தவங்க. சரி ஓகே, அப்போ மற்றவங்க எல்லாம் தந்தவங்களா? கிஃப்ட் தந்தவங்களா?
எல்லாரும் தந்தவங்க.
ஞாபகம் இருக்கா என்ன கிஃப்ட்?
ஓமோம் எல்லாரும் சிறப்பாக வாங்கி தந்தாங்க.
சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் உடுப்பு தான் வாங்கி தந்து. அப்போ பிரச்சனை இல்லை. அப்போ இந்த வருஷம் ஸ்பெஷலாக செஞ்சிருக்கலாம் நினைக்கிறேன். ஆனால் இது இல்லை, இன்றைக்கு என்ன தந்தோம் அப்படின்னு தந்தவங்களா ஏதாச்சும்?
இன்றைக்கு
இல்லை பர்த்டேக்கு வந்துருக்குறாங்க.
ஓ கேக் வாங்கி வந்த ஒரு சட்டை போடுற உடுப்பு வாங்கிட்டு வந்த இவரு வாங்கி தந்தாரு.
இப்போ கேக் கட் பண்ணி கேக் கட் பண்ண உடனே கிஃப்ட் கொடுக்கணும். வாங்கி தந்த யார் வாங்கி தந்தது? சரி சித்தப்பா வாங்கி தந்தது. இப்போ வந்தவங்க எல்லாம்
வந்தவங்க எல்லாம் பிறகுதான் கோயில் முடிய பெருசா செய்வோம்னு சொல்லிக்காங்க. காப்பு மாலை அப்படி
கோயிலால கோயிலுக்கு தானே காப்பு மாலை ஏதோ
அது அதுக்கு பிறகு ஓ ஓமா ஓ
கோயிலுக்கு பிறகு செய்யறேன்னு சொல்லித்தாங்களா? ஓப்பனாக சொல்லித்தாங்க என்ன? அப்போ அவங்க சொன்னபடி அவங்க செய்திருக்கீங்களா நான் நினைக்கிறேன். சொல்லிட்டாங்க தானே. இப்போ அவங்கள தான் இப்போ இதுக்குள்ள வந்து கொண்டு இல்லை. அது ஏன்னா அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நாங்கள் கோயில் கோயில் முடியும்னா செய்வோம் அப்படின்னு சொல்லி என்ன?
செய்து தர மாட்டா.
அப்போ யாரா இருக்கும்? சம்டைம் இங்கே வர முடியாது, ஃபாரின்ல இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு சொல்லி.
தம்பி அவனிடம் செய்யலாம். நிறைய தம்பி ஒரு ஆள் சொல்ல மாட்டேன் நான்.
சரி, ஒரு ஆள் இல்லை. அப்போ நீங்கள் சொல்லிக் கொடுங்க பாப்பா. அதுக்காக எல்லாரையும் சொல்லி கொண்டு முடிக்கிறதில்ல, ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையும் ஏன்னா.
ஆ ஆ
சரி, இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு டாஸ்க்கை கொடுப்போம். என்ன வரும்? இப்போ அஞ்சு பேர் தான் கெஸ் பண்ணல சரியா? நீ இப்போ இந்த கிஃப்ட் தந்த ஆட்கள் அஞ்சு பேர், தரக்கூடிய ஆட்கள் அஞ்சு பேர், இப்படி சர்ப்ரைஸாக தரக்கூடிய அஞ்சு பேரை கெஸ் பண்ணுவாங்க.
ம் நான் ஏற்கனவே சொன்னேன் நாலு பேர், அதோட கோவியாவோட சேர்த்து அந்த மச்சான்.
ஓகே, ஆ கோயிலோட அஞ்சு பேர் சரியானே?
ஓ ஓ
எவ்வளோ இருந்தானே லொக் பண்ணுவோம் சரியானே?
ம்
என்னண்டா இப்போ ஸ்கூலில் வந்து சித்தி டீச்சிங் பண்ணக்கூடிய பாட்டெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம் நீங்களானே? அப்போ இதுக்கு என்னென்னு சொன்னால் இப்போ அந்த அஞ்சு பேரில் இல்லைன்னு சொன்னா, தந்தாக்கள் அஞ்சு பேரில் இல்லைன்னு சொல்லக்குள்ள
அம்மா என்னடா தந்த கையில அம்மா
ம் இது இல்லை, நான் இதுக்குள்ள கேட்டீங்க. இப்போ சர்ப்ரைஸாக தரக்கூடிய ஆட்கள் தான் கேட்டிருக்கீங்க சரியானே? இப்போ இதுக்குள்ள இல்லைன்னா எங்களுக்கு பாட்டு ஒன்று படிச்சு காட்டணும். என்ன டீச்சர் படி
பாட்டு படிக்கல. எந்த எந்த சார்பா பிரியா சர்மிளாக்கள் படிப்பாங்க.
ஆ கூட சார் தானே?
ஓ
சரி, ஓகே. அப்போ அவங்க இல்லையா? அப்போ இல்லைன்னா நீங்கள் யாரை படிக்கணும்? சரி, அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லையான்னு சொல்லிட்டாங்க இப்போ.
ம்
ஓ சரியா, இப்போ பாட்டு படிக்க வைக்கிறதா இல்லை ஃபேமிலி சொன்னா சரி நாங்கள் பண்ணுவோம்.
இப்ப
சரியா, ஒரு பாட்டு படிக்க வைப்போம் என்ன கட்டாயம்.
ஆ சரி சரி அப்படி இல்லை அப்படி இல்லை பாட்டெல்லாம்
அப்படியா? சரி, அப்போ ஒரு பாட்டு படிச்சு காட்டணும் சித்தி. இல்லை ஃபேமிலி ஆக்கிற ரிக்வஸ்ட்டுக்கா? எங்கட ரிக்வஸ்ட் இல்லாட்டி ஃபேமிலி ஆக்கிறது கடைசியாக படிச்சு காட்டுவீங்களா?
சரி கடைசியா படிப்போம்.
படிச்சு காட்டுவீங்களா? சித்தப்பா ஓகே.
கடைசியா படிச்சுக்காங்க.
சித்தப்பா என்ன பாட்டு படிக்கணுமா? சித்தப்பா ஓகே. அப்போ சித்தப்பா இல்லைன்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று கட்டாயம் படிச்சு காட்டணும்.
சரி படிப்பேன், கடைசியா படிப்பேன், கடைசியா படிப்பேன்.
சரி, படிச்சு காட்டுங்க. இப்போ படிச்சு காட்டுங்க. இல்லை இப்போ படிச்சு காட்டுங்க. படிச்சு காட்ட அடுத்த கிஃப்ட்லாம் தருவேன் நாங்கள். ஏன்னா இருக்கிற அங்கால காஸ்ட்லியான கிஃப்ட் எல்லாம் என்னண்டு? ஓகே, ஃபுல்லாக படிக்கணும் இல்லை, ஒரு ஒன் மினிட்டுக்கு என்ன?
சரி சரி நான் படிக்கிறேன், பிறகு படிக்கிறேன். பாட்டை செலக்ட் பண்ணிட்டு
இப்போ கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் படிக்கலன்றா அப்புறம் எங்களுக்கு ஏமாறு கஷ்டமாக போயிடும்.
செலக்ட் பண்ணிட்டு இல்ல பாட்டை கொஞ்சம் செலக்ட் பண்ணி எடுத்தது வாரணி
அப்படியா? சரி, அவ கிஃப்டை கொடுப்போம் என்ன? மிக்கி கிஃப்ட்லாம் எடுத்து வாங்க. பிரிச்சு பாருங்க, பிரிச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆ அதே சரியா, அதே செய்யுங்க ஃபஸ்ட்டு.
மணிக்கூட இருக்க
மணிக்கூடா? இல்லை இல்லை இப்போ தரையில அண்ணே, மணிக்கூடா இருக்குது இதுக்குள்ளே.
இருக்க மாட்டேன் நினைக்கிறேன்.
மணிக்கூடு இல்லைன்னு சொன்னா என்ன செய்வோம்? சரி, நீங்களே இப்போ நீங்கள் சொல்லுங்க. ஆ உங்களுக்கு என்ன? சரியா? ஆ இந்த நிமிஷம் பாட்டு படிக்கும். ஓகே, ரைட்டா, ரைட் ரைட் ஓகேயா. இல்லை சரி, யாரு கேட்டால் இப்போ
அப்பனே.
இது வேற ஒரு ஆளுக்கு போக போகுது, உங்களுக்கு இல்லை வாத்தியில.
எனக்கு இல்லப்பா.
என்ன இது கையெல்லாம் நடுங்குது,
பெரிய ஒரு பாக்ஸா கிடக்கு.
கை நடுக்க மாட்டேங்குது.
ஐயோ ஏலாப்பா எனக்கு.
ரைட், அழகான ஒரு ரிங். எப்படி இருக்கு என்ன? சூப்பர். காட்டுங்க அப்படி வாடி வா. கோல்டில் ஒரு ரிங் என்ன கேட்பேன் பேர். சரி, அவங்க கேட்குறக்கா நீங்கள் இப்போ சொல்லிக் கொள்ளுங்க பாப்போம்.
இவர் வாங்கிருப்பாரு,
சித்தப்பா அவர் தானா? வேறு யாருமே இல்லையா?
அவர் வாங்கிருப்பாரு.
சம்டைம் இதில் இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கலாம். நீங்கள் அவரை சொன்னீங்கடா. ஓ, எல்லாரும் சொல்லணும். இப்போ அவங்க சொல்ல இப்போ யோசிக்கலாம் என்ன, ஏன் சொல்லலை அப்படின்ட்டு கட்டாயம் சொல்லணும். சித்தப்பா தானா?
இந்த பையன் கேலாப்பா அவர்
என்னண்டா இப்போ காட்டு டைம் வேறு போகலடாக்கு, கோயில் டைம் வேறு, ஓவரா நம்ம கிண்டையும் கூடாது என்ன.
ஓ
சரி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ அவர் தான் சித்தப்பா தானே?
ஓ
சித்தப்பா தான். அப்போ சித்தப்பா இல்லைண்டா நீங்கள் ஒரு லவ் சாங் சரியா, இன்னொன்று எக்ஸ்ட்ரா நம்ம ஜாயின் பண்ணுவோம். ஒரு லவ் சாங் உண்டு. சித்தப்பா இல்லைண்டா இப்போ இது அப்போ மணிக்கூர்னு சொன்னேன். இப்போ அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட்டுக்காக நீங்கள் ஒரு பாட்டு கட்டாயம் படித்தே ஆகணும். ஓ, மோதிரத்தை போடுவோம். தந்தால் தான் மோதிரத்தை போட்டு விடுமே.
எந்த பாட்டு படிக்கிறேன்?
ஆ ஆ ஓகே.
வேற பாட்டு சொல்லுங்களேன்.
ஓ, அது ஒரு சேடான சாங் என்ன, ஒரு நல்ல ஹாப்பியான பாட்டு உண்டு. ஆ சரியா.
ஆ
சரி, அந்த இப்போ ரெண்டு லைன் காணாது.
ரெண்டு லைன் தானா?
நன்றி செல்லவனாக வார்த்தையில் எனக்கு கண்டா முடிச்சிடும் போகிறோம் அங்கால.
அது நலம்பாடு. அது நீங்க எனக்கு படிக்கணும், நான் படிக்கணும்.
சரி, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து படிக்கலாம்.
படிங்க அந்த லைனை மறந்து. நான் தான் மயங்குறேன் காலமுள்ள வரை காலடியில் கிடக்க. ஆ அவ்வளவுதானே, அவ்வளவுதான்.
ம் சரி, அவ்வளோதான். சரி, இப்போ பாட்டு படிக்கணும் என்ன? ஓகே, கணக்கு இல்லை, நமக்கு ஒரு மூன்று வரி என்ன? மூன்று வரி போதும்.
ரெண்டு வரி, ரெண்டு லைன்.
ஆ, ரெண்டு வரியா? ஓகே.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரையில் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புகிறேன். நெடுங்காலம் நான் புரிஞ்ச தவத்தாலே நீ கிடைச்ச.
இது வந்து டெடிகேட் பை சித்தப்பாவுக்கா? சரி, அது சித்தப்பாவுக்கான பாட்டு. இப்போ வந்து லாஸ்ட்டாக என்னண்டா அந்த கிஃப்ட் தந்தாக்களுக்கு லாஸ்ட்டாக படிப்போம் சரியா? இப்போ வந்து என்னண்டா உண்மையை நான் சொல்லிக் கொள்கிறேன் சரி. அந்த ரிங் தந்தை சித்தப்பா தான். போடுங்க இதுவா. சரி, ஓகே. அழகான ஒரு மோதிரம் என்ன? சரி சரியா, ரைட். சரி, அழகான காதல் மொமெண்ட்ஸ் என்ன? ஓகே சித்தி, எதிர்பார்த்தீங்களா அப்படி சித்தப்பா இப்படி பர்த்டே இப்படியாச்சும் எப்பயாச்சும் ஒரு பர்த்டே செஞ்சு வந்திருக்காரா சித்தப்பா?
இல்ல உடுப்பு வாங்கி தர அவர் எதிர்பார்க்கல.
இல்லை, இப்படி கோல்டில் இப்படி ஒரு சர்ப்ரைஸ்
அவர்தான் எல்லாம் வாங்கி தந்தது.
வாங்கி தந்திருக்கிறா? இல்லை, இப்படி எதிர்பாராம இங்கே இருந்திருக்கான்னு கேட்குறேன். இப்படி ஒரு மொமெண்ட்ஸ் கிடைச்சிருக்கா இத்தனை வருஷத்துல?
இல்ல இல்ல
இது ஒரு நல்ல மொமெண்ட்ஸ் என்ன? என்ன சொல்ல போறீங்க அவர் சித்தப்பா? நன்றி சொல்லிடலாம் என்ன? என்ன சொல்லலாம்?
என்ன கண் கலங்குற?
நன்றி.
கண் கலங்க கூட இந்த என்னது என்ன அவ்வளோ சந்தோஷமா எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து கண் கலங்க கூட. கண்ணை துடைச்சி விடுங்க சித்தப்பா, துடைச்சிடுங்க கண்ணு. ஓகே, கண்ணை துடைச்சிட்டு வாங்க சித்தி வடிவா. சரி சித்தப்பா வாங்க போய் சித்தப்பா நீ தனி சித்தப்பா அங்கத்தில். சரி ஓகே. சரி கண் கலங்க கூட ஏரியா சித்தி. ஏன்னா இப்போ எல்லாரும் நல்லா ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து கண் கலங்கி இந்த மொமெண்ட்ஸ் இல்லாமல் கூட, ஏன்னா ஹாப்பியான மொமெண்ட்ஸ் இது. சரிதானே? ஆனந்த கண்ணீர் என்ன அப்படிதானே? வேறு கவலையா இல்லை?
இல்லை இல்லை.
கவலை இல்லைனே? ஓகே, நல்லா ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா உங்களோட ஹாப்பிக்காக தான் இந்த கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. நீங்கள் எப்படி ஹாப்பியாக சிரிச்சுட்டே இருக்கணும்னு சொல்லி. ஏன்னா ஏன்னா ஹாப்பியான ஃபேமிலி தான் நம்மளோட ஃபேமிலி, நல்ல ஹாப்பியான ஃபேமிலி.
ஓ
ஏன்னா உங்களோட சந்தோஷத்தை தான் விரும்புகிற ஃபேமிலி. சரிதானே? இப்போ வந்து மற்ற கிஃப்ட் எல்லாம் பார்ப்போம். என்ன மிக்க அந்த பேக்கை மட்டும் தூக்கிட்டு அப்படி இதில் இருக்கிற கிஃப்ட் எல்லாத்தையும் பிரித்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் வச்சுட்டு ரஞ்சித்தி எடுத்து பிரித்து பாருங்களா. நிறைய கிஃப்ட் இருக்குது இதுக்குள்ளே. என்ன இருக்கு மேலே?
பேக்
பேக் எனக்கு தெரியுது அப்படியா? சரி பிரித்து பாருங்க. ரைட், அழகான பேக் என்ன பிடிச்சிருக்கு தானே? ஏண்டா இனி பஜனை இதோட இந்த கோயில் நம்ம கணையத்துக்கு கைக்கல. இதையும் பிரித்து பாருங்க பாப்போம். என்ன நிறைய கல் மாதிரி கிடக்கு, முக்காஞ்சி கல் கிடக்குற மாதிரி. எப்படியா கிளிக்கு பாருங்க அவங்க சத்தம் எல்லாம் அங்கே என்ன இருக்கு?
சாக்லேட்.
சாக்லேட்டா? சரி பிரித்து பாருங்க. பபுள்ஸ். ஓகே, சாக்லேட் என்ன இது உங்களுக்கு இல்லையா? ஏண்டா குட்டீஸுக்கு மட்டும்தான் சொல்லித்தாங்க. ரிக்யூஸ்ட் சரியா? தந்தாக்கிற ரிக்யூஸ்ட் குட்டீஸுக்கு மட்டும் கொடுக்கட்டாம்னு சொல்லி. சரி லாஸ்ட்டாக கொடுப்போம் என்ன. இதையும் பிரித்து பாருங்க பார்ப்போம். ஓகே, அழகான ஒரு சாரி. சரி, அது கோயிலுக்கா? சரியா, இது கோயிலுக்கு தந்துருக்குறாங்க, கோயிலுக்கு கட்டிட்டு போட்டாமன்னு சொல்லி.
சரி ஓகே.
அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இயரிங் அப்படி தான் கோயிலுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. சரிதானே? அதே மாதிரி இது உங்களுக்காக. என்ன நிறைய காய்ச்சிட்டோம் வேணே, கொஞ்சம் தெம்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். சரியா, பழங்கள் சாப்பிடட்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் தந்துருக்குறாங்க. அதே மாதிரி இங்கே அப்படியே. சரி, இப்போ வந்து நம்ம விஷயத்துக்கு வரணும் வேணே. நிறைய ஃபன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நீங்கள் சொல்லணும் யார் யார் தந்திருக்க கூடுங்க. அஞ்சு பேரை கெஸ் பண்ணியிருக்கேன் வேணே. இதில் என்னடா இப்போ எங்களுக்கு ரெண்டு பேர் தேவையில்லை, மூணு பேர் எங்களுக்கு தேவை.
ம்
ரெண்டு பேரை டிலீட் பண்ணுவோம் அஞ்சு பேர்லேருந்து. யாரை சொல்லுவோம்? ரெண்டு பேர் செய்யலைன்றது இப்போ எல்லாம் டிலீட் பண்ணுவோம்.
ரெண்டு பேர்.
ரெண்டு பேரை டிலீட் பண்ணணும் இப்போ அஞ்சு பேர்லேருந்து. நீங்கள் கெஸ் பண்ணீங்க அஞ்சு பேர்.
அப்ப இவர் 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 ஓகே, இவரை டீல் பண்ணல, அவர் தந்துட்டாரு தானே.
ஓகே, இல்லை இல்லை அப்படி இல்லை, டிலீட் பண்ணணும்.
ஆ
இப்போ இந்த கிஃப்ட்டுக்குள்ளே வேணாம்,
லிஸ்ட்டுக்குள்ள வேணாண்ட அப்படி விடையல.
ஒருத்தர் முடியல அதான்.
இல்ல ஒருத்தரையும் விடையல.
சரி, அப்பண்டா விடையிலாண்டா இன்னொரு பாட்டு. அப்போ
சரி
சரி, அப்படி ஒருத்தரை ரீல் பண்ணிடலாது.
இல்லை.
சரி, அப்போ நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், இந்த கிஃப்ட் அவ்வளோ சேர்ந்து ஒரு ஆள் தான் தந்திருக்கேன் இப்போ ஏரியா.
ஆ
ஒரு ஆள்னு சொன்னால் இப்போ யாரை கெஸ் பண்ணலாம்? அந்த ஒரு பர்சன் யார்?
ஒரு ஆள் சொல்ல மாட்டேன்.
ஒரு ஆள் ஒருத்தரும் சொல்லிடலாது.
இல்லை இல்லை இல்லை
அப்போ ஒரு ஆள் தந்திருந்தா இல்லை தரையில்லாது. அப்படியா? எல்லாரும் சேர்ந்து தான் செய்வாங்க. தர ஒரு ஆள் செய்ய மாட்டாங்க. அப்போ அப்போ என்னண்டா இப்போ சித்தப்பாவோட சேர்ந்து இன்னொரு ஆள் தான் செஞ்சிருக்குது எல்லாம்.
ஒரு ஆள் இல்லை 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 சித்தப்பாட சேர்த்து ஒரு ஆள் இல்லை. எங்கட தங்கச்சாக்களும் அக்காவும் சேர்ந்துருக்குது.
ஆ எல்லாரும் அப்படியா?
ஓ தேவி தேவி அக்கா, மஞ்சு, பிரியா, கிந்துஜா, சர்மிளா.
நீங்கள் தந்தீங்களா பிள்ளை? ஆ ஆ ஆ அவ்வளோ இருந்தா வேறு யாருமே இல்லை. சரி,
அங்கால கோவி அடுத்தது
அவங்க வந்து லாஸ்ட்ல அப்போ மறக்க அடிக்கடி அவங்களோட பேர் மறந்து போகுது.
சாணு,
அப்படியா?
அடுத்தது மோகனா.
சொல்லி கொடுக்க அவன் அங்கேருந்து யார் சொல்லி தந்தாள்?
இல்லை இல்லை அவளை மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி தானே அவள அந்த பேரை.
இல்லை சொல்லி தந்தாளா இருப்பது? இல்லை அதான் சொல்லி தந்தாளா இருப்பு?
இல்லை ஒரு பேரும் இல்லை எனக்கு தெரியும் தானே.
சொல்லி தரலையே.
லோட சொல்லி வந்த நான் விட்டு தானே ஒரு ஆளு.
சரியா? சரி, அடுத்த கிஃப்டை பார்ப்போம் வேணே. ம் இதுவும் ஒரு பெரிய பேக் தான். இதையும் பிரித்து பாருங்க பார்ப்போம்.
இது கோவியா வாங்கிருக்கணும்.
யாரு?
கோவியா
இல்லை, இது கரெக்டாக இருக்கணுமா? சரி, இந்த பேக் வந்து நான் ஒரு உண்மையை சொல்லிக்கொள்ளணும். இந்த பேக் வந்து தனியாக ஒரு ஆள் தந்தது. சரிதானே?
கோவியா இல்லை அது பிரியாவா? ரெண்டு பேரை சொல்றேன் நான்.
இல்லை இல்லை, ஒரு ஆள் தான் சொல்லணும், ரெண்டு பேரும் சொல்லிடல. சரி காட்டுங்க, என்ன இருக்குன்னு காட்டலையே.
சாரி ப்ரோச்.
ஆ இது வந்து கோயிலுக்கு தேவையானது தான்.
இல்லை இல்லை அது ஸ்கூலுக்கு தேவையான.
ஆ ஸ்கூலுக்கா? இல்லை இல்லை, இது வந்து தனியாள் தானே. அப்போ தனியாள் அப்படியே வச்சுக்கணும். சரி, இதுவும் ஒரு ரிங் போட்டு இல்லைண்ணே ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு.
இது மஞ்சு அனுப்பியிருக்கோரியா?
அப்படியா? கொஞ்சம் வேண்டா.
அது ஒரு தங்கச்சி தான்
ஆ எங்கே இருக்கிறாங்க?
ஆஸ்திரேலியாவில்.
ஆஸ்திரேலியா. சரி, இந்த அடுத்தது என்னது? அது ட்ரெஸ் என்ன? சரி, அதோ ட்ரெஸ் தான்.
ஓ
சரிதானே? இப்போ அதையும் பைங்க. என்னடா இது தனி ஒரு ஆள் தந்தது. இதில் இப்போ டாஸ்க் இருக்குது சரியா உங்களுக்கு? அது சாரி. இப்போ ரெண்டு சாரி வந்துருக்கேன் என்ன?
இது பிரியா செஞ்சிருக்கலாம்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? என்ன காரணம்?
கொஞ்சம் அந்த இந்தியாவும் போய் வந்தானே.
எப்போ இந்தியா போய் வந்தவங்களா?
ஓ வாங்கி வந்திருக்கலாம்.
அதால் இந்தியாவில் வாங்கிட்டு வந்திருக்கலாம் சொல்றீங்களா? இந்தியா சாரியா அது?
இந்தியா சார். ஓ ஓ இந்தியா மனம் மணக்குது.
நல்லா மணக்குது என்ன இந்தியா மனம்? அப்படியா? இந்தியா மனம் அப்படி. சரி, ஓகே. என்னடா ஒரு ஆளை தான் சொல்லிக்கணும் இதில் வந்து. நீங்கள் ஃபஸ்ட்டு யாரை சொன்னீங்க? ரெண்டு பேரும் சொன்னீங்கல்ல? யார் யார் சொன்னீங்க?
ஓ கோவியாவையும் பிரியாவையும் சொன்ன. இப்ப பிரியாவை அரிக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாம் முடியல கூட கன்ஃபார்மாக சொல்லணும்.
அது சொல்லலாது, அது சொல்லலாது.
அவங்க தான் கன்ஃபார்மாக சொல்லணும். இல்லைண்டாங்க இன்னொரு டாஸ்க் தர போகிறோம்.
ம் ஒரு டான்ஸும் இல்லை.
டாஸ்க் என்ன? ஆ இது டான்ஸ் நம்ம நம்ம பாட்டு தான். நாங்கள் இப்போ என்ன நல்லா பாட்டு படிச்சினீங்க என்ன? அது திரும்ப ஒரு பாட்டு கேட்குறோம்.
ம் சரி சரி பாட்டெல்லாம் இல்லை.
சரி, இப்போ லாஸ்ட் லாஸ்ட் மூமெண்ட் சரியா? இவ்வளோ தான் கிஃப்ட். இதை நீங்கள் கரெக்டாக சொல்லணும், ஒரு ஆளில் சொல்லணும்.
ஆ பிரியா.
சரியா? கன்ஃபார்மாக தானா?
ஓ
சரியா? நாங்கள் சொல்ல போகிறோம் வேணே.
சொல்லுங்க.
சரி, ஓகே. இந்த கிஃப்டெல்லாம் வந்து யார் யார் தந்தன்ற விஷயத்தை நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம்.
ஓ
அதுக்கு முன்னால் இப்போ ஃபேமிலி எவ்வளோ இருந்தால் நீங்கள் சொன்ன நீங்கள். சரி, அவ்வளோ நேரம் செஞ்சிருந்தா, நான் ஒரு காரணத்துக்கு ஒரு செஞ்சிருந்தா அவங்களுக்காக இப்போ என்ன சொல்லலாமன்றதை இப்போ கேட்டுக்கொள்கிறேன்.
ம் ஐயோ அவங்களுக்கு நன்றி சொல்றேன்ல, நான் நன்றி சொல்ல மாட்டேன்.
ஆ
என்னோட அப்பா அவையெல்லாம் சந்தோஷமா இருக்கணும்.
ம்
என்னை விட்டு எப்பயும் பிரிஞ்சு எங்கேயும் போகக்கூடாது.
அவ்வளோதானே, அவ்வளோதான்.
அதை சொல்ல விரும்பி. ஓ
சரி, அதுக்கு அதுதான் வேறு விருப்பம். சரியானே? ஏன் திரும்ப கண்கலங்க? இது என்னடா அது வந்ததுலேருந்து கண்கலங்கி திரும்ப நாங்கள் போகிறோம் என்ன? ஏன்னா அது ஹாப்பியான மூமெண்ட்ஸ். இதில் வந்து கத்தக்கூடாது, எங்களுக்கு கத்துறாங்க பிடிக்காது. ஏன்னா நாங்கள் கத்துறாங்க வந்து அப்படி கேமரா தூக்கிட்டு போயிடுவோம் திரும்ப. சரிதானே? இப்போ வந்து என்னென்னா நான் யார் தந்தேன் சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னா நீ கோயிலுக்கு போகிற டைம் அதுதானே இப்போ சொல்லிக்கொள்கிறேன். வந்து இந்த கிஃப்டெல்லாம் வந்து உங்களோட ஹாப்பினஸுக்காக. சரியானே? நல்ல சந்தோஷமாக இருக்கும். பர்த்டே இருந்தாலும் நல்ல சந்தோஷமான நாள் தானே இன்றைக்கு. என்ன இருந்தாலும் ஒரு நல்ல ஹாப்பினஸை கொடுக்கணுன்றதுக்காக இந்த கிஃப்ட்லாம் வந்து நிறைய பேர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்.
சரிதானே? இப்போ நீங்கள் நிறைய பேர் கெஸ்ட் பண்ணியிருந்தேன். நீங்கள் சம்டைம் அந்த கெஸ்ட் கெஸ்டிங் உள்ள வந்திருக்கிறாது, சில வந்திருக்கலாம். சரி, இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தோஷமான மொமெண்ட்ஸுக்காக என்ன இருந்தாலும் இப்போ சொல்லிக்கொள்கிறோம் என்னென்னு சொன்னால், நீங்கள் கெஸ்ட் பண்ணாதாக்கள் தந்திருந்தால் இதில் வந்து ஒரு மனஸ்தாபம் இல்லை. ஏன்டா சும்மா ஒரு ஃபன்னுக்காக கேட்குறது என்ன, கெஸ்ஸிங்கன்றது சும்மா ஒரு ஃபன்னுக்காக கேட்குறது தான். அதை வந்து இப்போ கெஸ் பண்ணலையேன்னு சொல்லி யாருமே மைனஸ் பாயிண்ட் எடுக்கக்கூடாது, ப்ளஸ் பாயிண்ட் எடுக்கக்கூடாது.
என்ன எங்களோட ஃபேமிலி எல்லாருமே எனக்கு செய்வாங்கன்னு தெரியும்.
தெரியும் என்ன? சரி, இப்போ நான் சொல்லிக்கொள்கிறேன். ரிங் வந்து நான் உண்மையை சொல்லித்தேன் நேரத்தோட. ஏன்னா ஃப்ளவர் பொக்கெட், மற்றது அந்த இயர் பொக்கெட், மற்றது ஹேண்ட்பேக், ஃப்ரூட் பாஸ்கெட் சர்மிளானே. சரி, நான் தான் மாறி டைப் பண்ணி தான் உங்களோட சாரியா. ஓகே, அடுத்தது வந்து ஷாரி கோவியா.
ஓவியா
ஓ, மற்றது இது வந்து நீங்கள் சரியாக கெஸ் பண்ணியிருந்தேன் நீங்கள் பிரியாக்கா.
சரியா
சரி, ஆ அம்மா என்ன?
ஆண்டியா
சரியா, சரி, அவள் வந்து இப்போ அவளுக்கு டெடிகேட் பண்ணுறா. ஓகே, உங்களோட அம்மா. சரிதானே? இப்போ எல்லாரும் நீங்கள் கெஸ் பண்ண எல்லாரும் தான் வந்துருக்காங்க என்ன? ஸ்பெஷலாக வந்து எல்லாரும் வந்து thanks சொல்லக்கூடாது. சரியானே?
Thanks சொல்ல மாட்டேன் நான்.
Thanks சொல்லக்கூடாது. இப்போ ஏதாச்சும் நல்லா சொல்லி முடிக்கணும்.
என் உறவுகள் என்னோட எந்த நாளும் சந்தோஷமா இருக்கணுன்றதை விரும்புறேன் நான்.
என்னென்ன
எல்லா என்னோட எல்லா உறவுகளும் சந்தோஷமா இருக்கணுன்றதை நான் விரும்புறேனோ.
சந்தோஷமாக இருக்கணும் மண்டனே. சரி, ஓகே, இந்த கேஷ் போக்கியை மறந்துட்டேன். யார் வந்தது?
அக்கா
ஆ சரி, இப்போ எல்லாரும் கூப்பிடுவோம். அங்கே இருக்கிறாங்க, வாரீங்களா?
முதல் நாலு பேருமாங்க.
சரி, நாலு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு படிக்கணும். இப்போ சொந்தமுள்ள வாழ்க்கை.
அது டான்ஸ் ஆடுவா.
சரியா? சொந்தமுள்ள படிக்கலாம் தானே பிரியாக்கா? ஓகேவா? சொந்தமுள்ள வாழ்க்கை ஃபேமிலி பாட்டு ஒன்று இருக்குல்ல, சொர்க்கத்துக்கு மேலே.
மேல
பெரியப்பா.
சரி, ஒரு ஃபேமிலி பாட்டு ஒன்று படிங்க. நிறைய பாட்டு இல்லை, இதில் படிக்க நல்லா இருக்கு.
சொர்க்கத்துக்கு மேல
அதுதான் அவ்வளோ தெரியும், எங்களுக்கு தெரியாது. ஃபேமிலி பாட்டு வேறு ஒன்றும் தெரியாதா? ஆயிரம் ஜன்னல் வீடு அப்படிலாம் இருக்கு நிறைய பாட்டு. இது அன்பு வாழும் அவ்வளோ.
இது அன்பு வாழும் கூட அவ்வளவு காணும், அவ்வளவு காணுமா?
ஆ சரி, அப்போ நீங்கள் எதை பிடிங்க, இந்த மைக்கை பிடிங்க, பிரியாக்கா அதை பிடிங்க.
இத நாணி வேறு யாரு?
ஆ
இல்ல இல்ல, ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு, மரத்து விழுது இத நான் ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு.
ஆல
ஆலமரத்து விழுது இத நாணி வேறு யாரு?
சீதை சீதை சோமசுந்தரம் சீதை.
அக்காச்சி ஹாப்பி என்ன, நாங்க ஹாப்பி, எங்கட அத்தா ஹாப்பி என்ன, நாங்க ஹாப்பி, எல்லாம் ஹாப்பி.
எல்லாம் ஹாப்பி தானே?
எங்கட அத்தருமாங்க
எல்லாரும் ஹாப்பி தானே? சரி, இப்படியே ஹாப்பியாக ஃபேமிலியாக இருக்கணும். சரியா? எல்லாரும் சேர்ந்து.
அதுதான் எங்களை.
சரியா?
இதை விட்டு போட்டு போயிடக்கூடாது.
ரைட், வாழ்த்துக்கள். சரியா சித்தி, நல்ல சந்தோஷம். இந்த பர்த்டே மறக்கல பர்த்டே நினைக்கிறேன் என்ன? சரி, இப்படியே சந்தோஷமா இருங்க. மட்டும் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ பிடிப்போம் என்ன?